பாஜக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆளக்கூடிய கட்சியில இருக்காங்க. அவங்க வசம் வந்து எல்லா அமைப்புகளும் இருக்கு, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு பயம் அப்படின்றது எல்லா மாநில கட்சிகளுக்கும் இன்னைக்கு உருவாகி இருக்கு. ரெண்டு டேர்ம் வந்து ஒரு பெரும்பான்மையோட ஆட்சியை மத்தியில நடத்தியிருக்காங்க. அப்போ ஒரு சர்வ அதிகாரம் கொண்ட ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னா அந்த கட்சியின் சார்பாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து இன்னும் போல்டா பேசுவதற்கான ஒரு உத்வேகம் வந்து அவருக்கு இயல்பாகவே வருது. காங்கிரஸ் அப்படி கிடையாது. பத்தாண்டுகளாக அவங்களுடைய நம்பர்ஸ் இன் பார்லிமெண்ட் அப்படின்றது ரொம்ப வீக்கு. நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டு, இப்பதான் தொண்ணூத்தி ஒன்பதுக்கே வந்திருக்காங்க. இன்னும் நூறு கூட டச் பண்ணல. ஸோ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து மாநில கட்சிகளுடைய சப்போர்ட், அவங்க அலைன்ஸில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப தேவைப்படுது. அவங்க இல்லாம காங்கிரஸால தனித்துவம் பெற முடியல. இங்க இருந்த தலைவர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு லார்ஜர் அஜெண்டா, ஒரு இண்டிவிஜுவல் லீடரா நம்ம உருவாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாததும் அதுக்கு முக்கியமான காரணம். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையும் என்னதான் முட்டி மோதினாலும் காங்கிரஸ்க்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மாநில தலைவர் அமைந்து அந்த மாநில தலைவர் வந்து பயங்கரமா அக்ரெசிவா மாறி ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸ் வந்து புரட்டி போடுறது, மாற்றி போடுற அளவுக்கு எந்த ஒரு சம்பவங்களும் நடக்க போறதில்லை. இன்கேஸ் அந்த மாதிரி அஸ்பிரேஷன் கடந்த காலங்கள்ல இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தாலும் கிடையாது. அவங்களுடைய அதிகபட்ச ஆசை வந்து ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கணும், இல்லை ஒரு எம்பி சீட் வாங்கணும். அது வந்து ஒரே பேட்டர்ன்ல தான் நடக்குது. இப்போ கார்த்திக் சிதம்பரம் அவர் மேல எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தது. அவர் வந்து இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் லீடர்ஷிப்பே வந்து கொஸ்டின் பண்றாரு. ஆனா அவருக்கு தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா தேர்தலையும் அவருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்குது.
சீட் கொடுக்குறாங்க.
வேற யாருக்கும் இங்க வாய்ப்பு கிடைக்கல. அந்த மாதிரி நீங்க வந்து தொடர்ச்சியாக சொல்லலாம். ஒரு சில இடங்கள்ல இப்ப மாற்றி அமைச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து சென்ட்ரல் லீடர்ஷிப்போட ஒரு நல்ல தொடர்புல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சது. இப்ப நீங்க கிருஷ்ணகிரியில எல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி எம்பி வந்து செல்வ செல்வகுமார்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன்ல எம்பியா தேர்வு செய்யப்பட்டார். அவர் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல எங்கேயுமே அவர் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி தொடர்புகளின் அடிப்படையில தொடர்புகளின் அடிப்படையில அவங்க வந்து டிமாண்ட் பண்ணி சீட்டு வாங்குறது, அப்புறம் அங்கே டெல்லி போயிட்டு அங்கே வந்து அவங்க செட்டில் ஆயிடுறது.
டெல்லிக்கு நெருக்கமா இருக்கு.
இந்த மாதிரி தான் அவங்களுடைய அப்ரோச் அப்படின்றது இருக்கு. ரெண்டாவது இங்க நிறைய குழுக்கள் இருக்கு. அது வந்து நோன் ஃபேக்டர் ஆயிடுச்சு. இப்ப பாஜகல இப்பதான் குழுக்கள் வந்து வெளியில தெரிய ஆரம்பிக்குது. இங்க ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல தெரிஞ்சாலும் கூட அவங்க வந்து ஒரு காமனா அதை வெளிப்படுத்தினதில்லை. ஒரு பொது வெளியில எங்களுக்குள்ள இன்டிஃபரன்சஸ் இருக்கு அப்படின்றத வெளிப்படுத்தினதில்ல. கட்சிக்குள்ள இருக்கும், அது வந்து சட்டிலா அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா மா மத்திய தலைமை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்குன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா காங்கிரஸ் பொறுத்தவரையில ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு பார்ட்டி அது. அதுல வந்து நீங்க என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், கருத்து நீங்க வேற ஏதாவது அதாவது சொன்ன சொல்லியிருந்தாலும் கூட உங்களோட உங்க மேல வந்து ஆக்ஷன் அப்படின்றத அவ்வளோ சீக்கிரமா எடுக்க மாட்டாங்க. எக்ஸ்பிளனேஷன் எடுப்பாங்க, கேட்பாங்க, நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஆனா பாஜகல வந்து இமீடியட்டாக இன்டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து எடுத்துருவாங்க. அதனால அந்த குழுக்கள் அப்படின்றது வெளியே தெரியாம இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரியிற சூழல் வந்ததுனால்தான் நேற்று தமிழிசையை கூப்பிட்டு அமித்ஷா கண்டித்ததுக்கான முக்கியமான காரணம் கூட. ஏன்னா இப்ப பாஜகல பாத்தீங்கன்னா நீங்க தமிழிசைக்கு ஒரு செட் ஆஃப் குரூப் இருக்கு, தமிழிசை அணின்னு இருக்கு, அண்ணாமலைக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அதே மாதிரி ஹெச் ராஜாவுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, வா வானதி ஸ்ரீனிவாசனுக்கு இருக்காங்க இருக்காங்க.
காங்கிரஸ்லாம் இருக்காங்களே,
அது எல்லாமே வந்து ஒரு பொது வெளியில உங்களுக்கு தெரியாம இருக்கும். இப்போ வந்து அது வெளிப்படையா கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது.
தன்னுடைய பவர் ஒவ்வொருத்தரும் தனியாக காட்ட வேண்டியிருக்கு.
இப்ப ஆமா, இப்ப அண்ணாமலையுடைய கருத்து அப்படின்னு தமிழிசை சொல்றாங்க அப்படின்னா தம் தமிழிசை வந்து ஒரு செட் ஆஃப் தலைவர்களை நம்புறாங்க, அவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் கேடர்ஸ் தொண்டர்கள் பலம் பலம் அப்படின்றது இருக்கு அப்படின்னு.
தமிழிசைக்கு ஒரு பெரிய பேக்கப் இருக்கு, தொண்டர் பலம் இருக்கு.
அப்புறம் வானதி ஸ்ரீனிவாசனுக்கு இருக்கு, அதுக்கு பிறகு நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களுக்குமே ஒரு செட் ஆஃப் பீப்புள், ஒரு கான்டாக்ட் அப்படின்றது டெல்லியோட இருக்கு. இப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அதிருப்தியை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது தலைமைக்கு போயிடுச்சு. இப்ப தலைமை கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எல்லா தலைவர்கள்ட்டையும் இது மாதிரி அங்கிங்க பேசாதீங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டிஃபரன்சஸ் வந்து கட்சியில வந்து பேசுங்க, உட்காந்து பேசி அதை சார்ட் அவுட் பண்ணுங்க, அதை விட்டுட்டு செய்தியாளர்கள்ட்ட பப்ளிக்ல போய் பேசாதீங்க அப்படின்றத வார்ன் பண்றாங்க. இது அண்ணாமலையே தனிப்பட்ட வகையில கூப்பிட்டு டெல்லிக்கு இப்ப போயிருந்தப்ப அமித்ஷா கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, இந்த மாதிரி வரக்கூடாது, அது கட்சிக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்கும், தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்றத கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காரு.
இப்போ அதுக்கப்புறம் தான் வந்து அவர் இந்த மாதிரி ஏர்போர்ட்டோட பேட்டி கொடுக்குறது
ஆமா, அதனால்தான் நான் இனிமேல் வந்து ஏர்போர்ட்ல பேட்டி கிடையாதுன்னா, எதா இருந்தாலும் நீங்க கட்சி தலைமை தலைமை அலுவலகத்துக்கு வாங்க, அங்கே நாங்கள் ஷெட்யூல் போட்டுருவோம், அங்கே தலைவர்கள்லாம் இருப்பாங்க, என்ன பேசினாலும் எல்லா தலைவர்களும் ஒரே இடத்துல உட்காந்து பேசுங்க, பத்திரிகையாளர்களை சந்திங்க.
வச்சுக்கிட்ட. அப்பனா அவரோட கருத்து இவரோட கருத்துன்னு தனிப்பட்ட வகையில சொல்ல வேண்டாம்.
ம் இல்லைன்னா இல்லைன்னா வந்து நீங்க இது மாதிரி மாத்தி மாத்தி நீங்க கருத்து சொல்லிட்டே இருப்பீங்க, அது வந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு எல்லளவு உதவாது அப்படின்றத அமித்ஷா சொன்னது. இப்ப அவர் வந்து தமிழிசை சவுந்தரராஜனை இங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. திடீர்னு கிராசிங்கா அவங்க போறாங்க, பார்க்கும்போது கூப்பிட்டு அந்த இடத்துல அவர் வந்து கண்டிச்சிடுறாரு. அதனால்தான் தமிழிசை வந்து ஏர்போர்ட்ல செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, இந்த மாதிரி வைரல் ஆயிட்டு இருக்கே என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து எந்த பதிலும் சொல்லாம போறாங்க.
வழக்கமா அப்படி பதில் சொல்லாத ஆள் கிடையாது தமிழிசை.
ஆஹ் ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில நீங்க வந்து அவங்க திருச்சிக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணம் நான் அவங்க வந்து தலைவரா இருந்த காலகட்டத்துல இருந்து சொல்றேன். திருச்சிக்கு போறாங்க அப்படின்னா சென்னை ஏர்போர்ட்ல ஒரு பேட்டி கொடுப்பாங்க, அதே மாதிரி திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கின பிறகு அங்கே ஒரு பேட்டி கொடுப்பாங்க.
இறங்கின உடனே
அதுக்கு பிறகு அந்த நிகழ்ச்சிக்கு போறப்ப நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு பேட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி எப்பெல்லாம் செய்தியாளர்கள் வந்து மைக்கை நீட்டுறாங்களோ அப்பெல்லாம் பேட்டி கொடுப்பாங்க, அவங்க தொடர்ச்சியா கொடுப்பாங்க. அதே டோன் தான் அண்ணாமலைக்கும். ஆனா இப்ப என்ன தலைமை சொல்லுது அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி அங்க இங்கே கொடுக்காதீங்க, பேட்டி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணுங்க, ஒரு கண்டென்ட் அடிப்படையில பேசுங்க. இப்ப நீங்க யாராவது வந்து நீங்க குற்றச்சாட்டு சொல்லணும், ஏதாவது நீங்க பேச போறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட் அடிப்படையில மொத்தமா எல்லாரும் உட்கார்ந்து பேசுங்க, ஒரே கருத்தா தான் இருக்கணும். ஒரு தலைவர்களா இருக்கக்கூடிய நீங்க உங்கள்கிட்ட இருந்து ஒரு கருத்து போகுதுன்னா அந்த கருத்து வந்து கட்சியுடைய கருத்தா இருக்கணுமே தவிர தனிப்பட்ட கருத்தா இருக்கக்கூடாது.
கட்சியின் கருத்தாக தான் இருக்கு.
அது வந்து ஃபியூச்சர்ல நம்ம அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கோ இல்ல மற்ற விஷயங்களுக்கோ அது வந்து சிக்கலாக அமையும். அதே மாதிரி நீங்க ஒற்றுமையா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியில இருக்கக்கூடிய மக்களுக்கு போய் சேர்ந்துரும். அதனால தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. எல்லா தலைவர்களுமே வார்ன் பண்ணியிருக்காங்க. நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ் எப்பெல்லாம் அந்த பிரதமர் மோடி பதவியேற்றதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எங்கேயுமே தலைவர்கள் அங்கே எங்கேயும் பேட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. பாஜக எல்லாருக்கும் கொடுத்த ஒரு வார்னிங் தான். ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு பொது மேடையில அமித்ஷா கூப்பிட்டு கேட்டது, அந்த வீடியோ காட்சிகள் அப்படின்றது சரியான நேரத்துல சரியா பதிவாயிடுச்சு.
பதிவாயிடுச்சு நேஷனல் மீடியாவில் வெளியே.
ஸோ அதனால அதனால வந்து நம்ம தமிழிசை சவுந்தரராஜனை வந்து மிரட்டி இருக்கிறார், கண்டித்திருக்கிறார், மிரட்டும் தோணியில் பேசியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பேச வேண்டிய ஒரு சூழல். ஆனா அமித்ஷா பொறுத்தவரை அவருடைய டோன் அப்படின்றது ஒரு உரிமையாக சொல்லக்கூடிய ஒரு நபராக தான் வந்து நம்ம பேசும்போது சொல்றாங்க. அவர் இன்ஃபேக்ட் வந்து எல்லார்ட்டையும் பேசும்போதுவே அவர் வந்து அப்படிதான் பேசுவார் போல. உரிமையா வந்து கட்சி தொண்டர்கள், அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட கூப்பிட்டு அட்வைஸ் பண்றது, கூப்பிட்டு வந்து சொல்றது எல்லாமே வந்து கொஞ்சம் உரிமையா எடுத்துட்டு சொல்லுவார் போல. அந்த மாதிரி தான் அது நடந்தது. அது வந்து எல்லாருக்கும் விடுக்கப்பட்ட ஒரு கண்டிப்பா தான் நம்ம பார்க்கணும்.